வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு தர்மம் தலைக்காக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி நீங்க செஞ்ச தான தர்மங்களுக்கு எல்லாமே சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். தொடர்ந்து தனுசு ராசி அன்புகள் எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது, அதே மாதிரி உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி உங்க வாழ்க்கையில எந்த மாதிரி பலனை பெறுவீங்க, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையாக செயல்படுறதால உங்க வாழ்க்கையில சிறப்பான பலனை எல்லாமே பெற முடியும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுடைய வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப அவங்களுடைய குணாதிசயம் பார்க்குறப்ப தனுசு ராசியோட அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் தான். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மூலம் பூராடம் நட்சத்திரத்தோட எல்லா பாதமும் உத்திராடம் நட்சத்திரத்தோட ஒன்னாம் பாதமும் அடங்கியிருக்குது. இந்த ராசி பன்னிரெண்டு ராசியில உப ராசி. அதே மாதிரி தனக்காரகன் குருவும் இவங்களுடைய ராசியில நீங்க பிறந்திருக்கிறதால பணத்துக்கு நீங்க மதிப்பு தர மாட்டீங்க. பணத்தை நீங்க மதிச்சாலுமே பணத்தை விட மனசுதான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்க. நட்புக்கும் சரி குணத்துக்கும் சரி மரியாதை தருவீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி உங்களை மதிக்கலைன்னா அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. காசு பணங்கிறது உங்களுக்கு முக்கியம் இல்லை, மனசுதான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்க. கள்ளங்கப்படம் இல்லாம சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம் இல்லாம எல்லார்கிட்டையும் சமமா பழகக்கூடியவங்க. சின்ன வயசுல எதிர்பாராத கண்டம் இல்லாம ஏற்பட்டிருக்கும். ஆனா நீங்க பூரண ஆயுளுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த ராசியில பிறந்த தனுசு ராசி அன்புகள் எப்போதும் நல்ல உயரமான அமைப்பும் எல்லாரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய ஒரு தோற்றத்தோடு தான் இருப்பீங்க. அதே மாதிரி நீங்க நிக்கிறப்ப சரி நடக்கிறப்ப சரி ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி தான் இருக்கும். நீங்க பேசுற பேச்சு மற்றவங்களுக்கு ஒரு சாதாரணமா தெரியாது, அதாவது ஒரு கட்டளை இடுற மாதிரி தான் தெரியும். நீங்க சாதாரணமா பேசினாலுமே மற்றவங்க பார்வைக்கு அது கட்டளை இடுற மாதிரி ஒரு அதிகாரம் செலுத்துற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி நீங்க கோபம் வந்துட்டா உங்களுடைய வார்த்தை ஒரு சத்தமா பேசக்கூடிய குணம் இருக்கும். அதாவது நீங்க சாதாரணமா பேசுறதை விட கோபத்துல பேசும்போது சத்தமா தான் பேசுவீங்க. இதனாலதான் மற்றவங்களுடைய பார்வைக்கு நீங்க அதிகாரம் செலுத்துற மாதிரி தெ- தெரியுமே தவிர தனுசு ராசி அன்புகள் உண்மையிலே ஒரு நல்ல மனசு உள்ள கொண்டவங்களே சொல்லலாம். தனுசு ராசி அன்புகளுடைய குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப தனுசு ராசி அன்புகளுடைய குடும்ப வாழ்க்கை இனிமையாக தான் இருக்கும். தன்னோட தாயை மாதிரி தான் தன்னோட துணையை நேசிக்க தெரிஞ்சவங்க. அதே மாதிரி மனசுக்கு பிடிச்சிருக்கக்கூடியவங்களா இருந்தா அவங்க என்ன சொன்னாலுமே காதுல வாங்க மாட்டீங்க. இதுதான் உங்களுடைய இந்த இந்த பெரும்போக்குத்தனத்தால தான் உங்களுடைய வாழ்க்கையில சில நேரம் சிக்கலை ஏற்பட்டுருது. அதாவது உங்களுடைய துணையா இருந்தாலுமே அவங்க சொல்றதை நீங்க சரியா காது கொடுத்து கேட்க மாட்டீங்க. நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க தானே, சரி அதை அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த மாதிரியான எண்ணம் தான் உங்களுக்கு சில நேரம் குடும்ப வாழ்க்கையில விரிசலை ஏற்பட்டுருது. தனுசு ராசி அன்பர்களுடைய திருமண வாழ்க்கை நீங்க கொஞ்சம் தாமதமா ஏற்படுத்திக்கிறதா நல்லது. சீக்கிரமாவே திருமண பந்தத்துல இணைஞ்சிட்டா அதை நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை இழந்துறீங்க. இதனால குடும்பத்துல வீணா சண்டை சச்சரவு இதெல்லாமே ஏற்படுத்தா செய்யும். தனுசு ராசி அன்புகள் எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கிறீங்களோ, துணையோட மனசு புரிஞ்சு நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க குடும்ப வாழ்க்கைங்கிறது அற்புதமா அமையும். பொதுவாகவே தனுசு ராசி மாதிரி எந்த ஒரு ராசியுமே கிடையாது. அற்புதமான ராசின்னு சொல்லலாம். நீங்க கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு வந்தாவே உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். எப்பயுமே சிரிச்ச முகத்தோட கள்ளங்கபடம் இல்லாத உள்ளம் கொண்டிருக்கக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. ரொம்ப ஜாலியான பேர்வழின்னு சொல்லலாம். ரொம்ப இன்டெலிஜென்ட்டாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பயணம் செய்யறது ரொம்ப பிடிக்கும்.
சுற்றுப்பயணம் மேற்கொள்றது, கோவில் ஆலய தரிசனம் செய்யறது, இந்த மாதிரி விஷயம்னா முதல் ஆளாவே கிளம்பிடுவீங்க. அதாவது பயணங்கள் மேற்கொள்றது உங்க வாழ்க்கையில ரொம்ப பிடிச்சமான ஒண்ணு. மற்றவங்களுடைய மனநிலையை சாதாரணமாக புரிஞ்சு கொள்ளக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். அதே மாதிரி எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது புரிஞ்சுக்குவாங்க. பின்னாடி நடக்கக்கூடிய விஷயம் எந்த மாதிரியான பாதிப்பு தருங்கிற எண்ணம் இல்லாமல் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாகவே நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடியவங்களா இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே அப்படிதான். மற்றவங்க விஷயத்துக்கு முக்கியத்துவம் திறந்திருந்த நீங்க குடும்ப வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் சாதாரணமான போக்கு தான். எல்லாருக்கிட்டையுமே நல்லா பழக்கக்கூடிய குணங்கிறது உங்களுக்கு இருக்கும். இதனாலே உங்களை எல்லாருக்குமே பிடிச்சிடும். தனுசு ராசிக்காரங்களை எப்போதுமே ஒரு நல்ல புரிந்துணர்வு, அன்பு மட்டும் இருந்துட்டாவே உங்க வாழ்க்கை துணையோட வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நீங்க எப்போதும் உங்க வாழ்க்கை துணையோட அறிவுரை கேட்டு நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க குடும்ப வாழ்க்கையில அமையும். வீட்டுல மகிழ்ச்சி நிலவக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. காதல் வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காதல் கைத்து கூடினா உங்களுடைய வாழ்க்கை அற்புதம் தான். இந்த ராசியில பிறந்தவங்க பொதுவாகவே தெய்வாம்சம் பொருந்தவங்க. கொடுத்த வாக்கை எப்படிப்பட்டாவது காப்பாத்தணுங்கிற எண்ணம் இருக்கிறதால உங்களுக்கு எப்போதுமே சமுதாயத்துல ஒரு மதிப்பு மரியாதைங்கிற இது இருக்கும். மென்மையான குணம் கொண்டவங்க. பார்க்கறதுக்கு தான் நீங்க கொஞ்சம் கரடு முரடான ஆளு, ஆனா மென்மையான குணம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். மத்தவங்களுக்கு அறிவுரை சொல்றதுலயும் கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து தனுசு ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்போதும் இந்த சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதும், கொஞ்சம் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் நீங்க ஜாலியாவது இருக்கிறீங்க. ஆனா ரொம்ப ஜாலியா இல்லாம நீங்க கொஞ்சம் பொறுப்பு உணர்ந்து செயல்பட்டாவே உங்க குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, பொருளாதார வாழ்க்கையா இருந்தாலும் சிறப்பாக அமையும். இது வரைக்குமே ஒரு எட்டு வருஷ காலமாவே ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்கன்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்களை தரக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. நீங்க இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்த தான தர்மம் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரியான வாய்ப்பை மட்டும் பயன்படுத்த தெரிஞ்சுட்டா உங்களுக்கு இந்த காலகட்டம் பொன்னான காலம்னு சொல்லலாம். ஆதாயம் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாசமாவும் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்க கௌரவம் எல்லாமே கூடி வரக்கூடிய காலகட்டம். இது வரைக்கும் நீங்க சரியான தொழிலை நீங்க இறங்கியிருக்க மாட்டீங்க. இதனால பல பின்னடைவுகள் சந்திச்சிருப்பீங்க. இந்த காலகட்டம் உங்க சுய ஜாதகத்தை ஒரு தடவை பரிசோதனை செஞ்சு ஒரு அற்புதமான அடித்தளங்கிறது நீங்க செய்யலாம். அரசு வேலை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் பொன்னான காலம்னு சொல்லலாம். அதற்குண்டான முயற்சி எல்லாமே நீங்க இந்த காலத்திலிருந்து செய்ய தொடங்குங்க. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை எல்லாமே கூடி வரப்போகுது. அதே மாதிரி பல இது நாள் வரைக்குமே பல பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். இனி எல்லாமே ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். இந்த மாசம் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய எல்லா காலங்களுமே உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து மனம் தளராம உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்க செயல்பட்டு வாங்க. அற்புதமான வாழ்க்கை கிடைக்கும். தொடர்ந்து நல்ல எதிர்காலத்துக்குண்டான அஸ்திவாரமும் அமைப்போகுது. சில நேரங்களில் சில விரயம் ஏற்படத்தான் செய்யும். அதற்கெல்லாம் நீங்க மனம் தளராதீங்க. தொடர்ந்து விடாமுயற்சியோட செஞ்சுட்டு வாங்க. இதனால பண வரவுங்கிறது உங்க வாழ்க்கையில தாராளமா புழங்கும்.
தொடர்ந்து எல்லாமே சாதகமா இருந்தாலுமே ஆரோக்கிய விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்றது நல்லது. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால தொடர்ந்து உடலை நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. அதே மாதிரி வெளியோட உணவுகளையும் தவிர்த்துட்டு வாங்க. அதே மாதிரி சிவ வழிபாடு நீங்க இந்த மாதம் முழுவதுமே செஞ்சுட்டு வர்றது அற்புதமான பலனை எல்லாமே கொண்டு வந்து தரும். மேலுமே தனுசு ராசி அன்புகள் தொடர்ந்து வரக்கூடிய பலன் என்னன்னா, நேரத்தோட அருமையை நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. இது வரைக்குமே நேரத்தை விரயம் பண்றதும் நிறைய விஷயங்களை நீங்க இழந்திருப்பீங்க. இது எல்லாமே இனி உங்களுக்கு உணர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம். நேரத்தோட அருமையை தெரிஞ்சிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்புகள் தொடர்ந்து உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன்கிறது கிடைக்கும். உங்க யோசனை பலராலையும் மதிக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது உண்டாகுது. புதுசு புதுசான யோசனையை நீங்க புகுத்த போறீங்க. இதனால அலுவலகமா இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருந்தாலும் சரி, உங்க மதிப்பு மரியாதை உயரக்கூடிய காலகட்டம். சொன்ன சொல்ல காப்பாத்தணுங்கிற நீங்க தவிச்சிட்டு இருக்கக்கூடிய எண்ணம் எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமா அமைய போகுது. நீங்க கொடுத்த இருக்கக்கூடிய வாக்கு எல்லாமே காப்பாற்றக்கூடிய காலகட்டம். மனசுல ஒரு தெம்பு பிறக்க போகுது, தைரியம் பிறக்க போகுது. இதனால எந்த முடிவுமே நீங்க சட்டுன்னு முடிவெடுப்பீங்க. இருந்தாலும் நீங்க கொஞ்சம் இந்த காலத்துல சட்டுன்னு முடிவெடுக்கிறத தவிர்த்துட்டு வாங்க. கொஞ்சம் நிதானமா ஆறாம யோசிச்சு செஞ்சுட்டு வாங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா தான் அமையும். வீடு மன ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் இருக்குது. இருந்தாலுமே நீங்க கொஞ்சம் அவசரப்படாம கொஞ்சம் பொறுமையா செயல்பட்டு வாங்க. தீர ஆலோசனை செஞ்சு செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தால் உங்களுக்கு பல வகையிலும் உதவி கிடைக்கும். லாபகரமான விஷயம் எல்லாமே இந்த மாசம் மட்டும் இல்லை, இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு மாதிரியான பயணம் மேற்கொள்ளக்கூடியவங்களா இருந்தால் உங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் எதையுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு முடிவெடுங்க. தாயா இருந்தாலும் சரி, துணைவியா இருந்தாலும் சரி, அவங்களுடைய பேச்சை நீங்க காது கொடுத்து கேட்கறது நல்லது. அதே மாதிரி உங்க மனசுல இருக்கக்கூடிய கருத்தையும் அவங்க கிட்ட சொல்லிட்டு வாங்க. பிள்ளைகள் விஷயத்துல நீங்க கொஞ்சம் கண்காணிச்சுட்டு வர்றது நல்லது. எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்யுங்க. கொஞ்சம் பேச்சுல இனிமையை கூட்டிட்டு வந்தீங்கன்னாவே குடும்ப வாழ்க்கைங்கிறது சிறப்பா இருக்கும். தொடர்ந்து தனுசு ராசி அன்புகள் இது வரைக்குமே தாய்வழி ரீதியா ஏதாவது ஒரு பிரச்சனை சந்திச்சுக்கலாம். மன சஞ்சலமா இருக்கட்டும், இல்லைன்னா ஆரோக்கியம் விஷயமா இருக்கட்டும், இதனால பல பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். இனி எல்லாமே படிப்படியா நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாய்வழி உறவுகளால இருந்துட்டு அந்த மனக்கசப்பு எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாவே செயல்பட்டு வாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டங்களில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் குழந்தை இல்லையே, மடியில தவள ஒரு மழலை இல்லையேன்னு ஏங்கிருப்பீங்க. இனி உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இனிமே குழந்தை பாக்கியம் தடைப்பட்டிருக்கக்கூடிய தம்பதிகளா இருந்தா நீங்க முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதங்களை கடைபிடிக்கிறது நல்லது. பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வுன்னு சொல்லுவாங்க. அந்த பதினாறு செல்வங்களையும் தேடித்தரக்கூடிய விரதம் தான் இந்த சஷ்டி விரதம். சஷ்டி விரதங்களை நீங்க முறையா கடைபிடிச்சிட்டு வரதும் அந்த முருகப்பெருமானை நம்பி நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகமா தான் அமையும். அதே மாதிரியே கற்பரட்சாம்பிகை கோவிலுக்கு நீங்க நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரதும் அந்த குழந்தை பாக்கியத்தை கொண்டு வந்து தரும்.
தொடர்ந்து தனுசு ராசி அன்புகளுக்கு இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டம்னு சொல்லலாம். மனம் தளராத நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு வெற்றி தான். உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி சின்னதா ஒரு நோய் பாதிப்பு இருந்துட்டா கூட நீங்க உடனடியா மருத்துவரை பார்த்துக்கிறது நல்லது. திருமண தடை எல்லாமே நீங்கி இனி திருமணம் நல்லபடியா நடைபெறக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அமைஞ்சிருக்குது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கூட தொடர்ந்து நீங்க பாடங்களை படிக்க பாருங்க. தொடர்ந்து நீங்க கவனச்சிதறல் இல்லாம பாடங்களை படிச்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி புதிய விஷயத்தை கத்துக்கணுங்கிற ஆர்வம் உங்க மனசுல இருக்கும். தொடர்ந்து நீங்க விளையாட்டுல கவனம் செலுத்துறதோட மட்டும் இல்லாம படிப்பு விஷயத்திலுமே கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி கூட பழகக்கூடிய நண்பர்களோடையும் நீங்க நல்லாவே பழகினாலுமே கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு செயல்படுறது நல்லது. பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் பயணங்களை எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க. வண்டி வாகனங்களை இயக்கும் போது கொஞ்சம் பொறுமையா நீங்க இருக்கிறது நல்லது. அதே மாதிரி எதுலையுமே அவசரம் காட்ட வேண்டாம். மற்றபடி தனுசு ராசி அன்புகளுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து நீங்க சிவபெருமானுடைய வழிபாட்டை மேற்கொண்டு வர்றது நல்லது. பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வியாழக்கிழமை ஆனா நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. எல்லாமே நல்லபடியா அமையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்க்கணும். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.